என் செல்ல குழந்தையே, செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் இந்த வராகி அம்மா உன் கண்களில் படுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்க உன் தாயானவள் நான் தரும்போது அதனை நீ பெறாமல் சென்று விடுவாய். ஆனால் அம்மா ஒருபோதும் பொறுப்பேற்க முடியாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு அதிமுக்கிய சில விஷயம் சொல்கின்றேன். நீ அதை சரியாக பின்பற்றி வருவாய். ஆனால் நிச்சயமாக உன் இல்லத்தில் பணவரவு அதிகமாகும். பணவரவை அதிகாலை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய அத்தனை பிரச்சனைக்கும் இருக்கக்கூடியது இந்த பண பிரச்சனை ஒன்றுதான். இந்த பண பிரச்சனையை உன் வாழ்க்கையில் தீர்த்து விட வேண்டும் என்றாலே சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளும் உன்னை தேடி வரும். ஆனால் அதற்கெல்லாம் மயங்காமல் என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்ற எந்த ஒரு உண்மையான உறவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு யான உறவுகளை வாழ்க்கையில் சேர்க்காமல் நீ நல்லபடியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். தங்கமே, நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக செய்கின்றாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு நிகழ்த்த போகின்ற ஒரு அற்புதத்தினால் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஒன்று நிச்சயமாக ஏற்பட போகின்றது. என் செல்ல குழந்தையே, அப்போது நீ விரும்பிய விஷயம் ஒன்றை உன் கைகளில் சேர்த்திட உன் தாயானவள் இங்கே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, செவ்வாய்க்கிழமை அதிகாலை விடியலில் உனக்காக பேச வந்த இந்த வராகி அம்மாவினுடைய வாக்கினை நீ தவிர்த்து விடாதே. முழுமையாக கேள். உன் தாய் உனக்காக மட்டும்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய உயர்வு என்பது அதனை தீர்மானிப்பது உன்னுடைய வெளிப்படையான சந்தோஷத்தை வைத்தல்ல, உள்ளத்தில் வெளிப்படுகின்ற உண்மையான செயல்களை வைத்துத்தான் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகியின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையால் தான் அது உனக்கு நடக்கப் போகின்றது. என் குழந்தை, நீ இந்த வராகி அம்மாவிற்கு நீ உன்னுடைய பக்தியினை பரிசாக கொடுத்ததற்கு பதிலாகத்தான் உனக்கு விருப்பமான அந்த ஒன்றை உனக்கு நிச்சயமாக திருப்பி கொடுக்க பெற்று கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய் உனக்கு விடிவு காலம் வந்து விட்டது என்று உன் தாயானவள் சொல்கின்றாளே தவிர ஆனால் நமக்கு விடிவு காலம் எங்கே பிறந்திருக்கிறது என்று தெரியவில்லையே. தினம் தினம் கஷ்டம்தான் படுகின்றோம். நேற்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நம் தாயானவள் நமக்கு சொல்கின்றாளே. என் தங்கமே, விடிவு காலம் என்பது ஒரே நாளில் நிகழ்த்தப்படுவதில்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் இங்கு குறைந்து வருகின்றது. உன் தாயானவள் நான் அங்கே வருவேன். என் தங்க பிள்ளையே, நீ எதை ஒருவருக்கு கொடுக்கின்றாயோ அதை தான் நீ அங்கே நிச்சயமாக திரும்ப பெறுவாய். பொதுவாக மற்றவர்கள் உன்னிடம் நன்றாக நடந்து கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார்கள். உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, உன் தாயானவள் என்று சொல்லிக் கொண்டுதான் உன்னை வளர்த்து வந்தேன். ஆனால் எல்லோரும் ஒன்று போல இருப்பதில்லை. ஒரு விரல் போல் மற்றொரு விரல் இருப்பதில்லை. அதுபோலதான் எல்லோருக்குள்ளும் நேர்மறை எண்ணங்கள் இருப்பதில்லை. என் குழந்தை, நீ உன்னுடைய நோக்கமானது அங்கே சிறப்பானதாக இருந்தாலும் நீ மற்றவரை நடத்துகின்ற விதம் எப்போதுமே அங்கே சீராக இருப்பதில்லை. என் குழந்தை, வீணாக உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இன்னும் உனக்கு வஞ்சகர்கள் இருக்கின்றார்கள், துரோகிகள் இருக்கின்றார்கள் என்று உன் மனதை போட்டு குழப்பத்தை என் குழந்தை இந்த வராகி அம்மா செய்கின்ற முதல் கடமை இதுவாகும். உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல பல மாற்றங்களை உணர்ந்திருக்க வேண்டும். இந்த வராகி அம்மாவினுடைய வாக்கினில் உன்னுடைய வாழ்க்கை அடங்கியிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குள் இந்த கஷ்டமானது இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. உன்னோடு இருப்பவர்களை உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் உன்னோடு வசதியாக உன்னோடு இருப்பவரை உயரத்தில் தூக்கி வைத்துவிடு. அவரை அழைக்கவும் அவர்களிடம் அதிகமும் பேசவும் இது போன்ற காரியங்களை என் பிள்ளைக்கு நன்றாக தெரியுமல்லவா? எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை நீ உணர்ந்து விட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை இனிமேல் எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்கிறது என்று நீ அழுது புலம்ப மாட்டாய். உன்னுடைய பண கஷ்டங்களை எல்லாம் நீ நான் தீர்த்து தருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கை நீ புதிதாக பிறந்தது போல உணரப் போகின்றாய். அந்த நேரம் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய நோக்கமானது அங்கே சிறப்பாக இருந்தாலும் நீ மற்றவர்களை நடத்துகின்ற விதம் எப்போதுமே அங்கே சீராக இருப்பதில்லை. நீ சில சமயங்களில் ஒருவரை ஒருவர் பாகுபாடு பார்த்து நடத்துகின்றாய். அதுபோலதான் உண்மையும் சிலர் பாகுபாடு படுத்து நடத்துகின்றார்கள். உன் மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கும்போது நிச்சயமாக நீ உன்னை எந்த வஞ்சகர்களுக்கும் அண்ட முடியாது. கெட்ட எண்ணங்கள் ஏதாவது உன் உள்ளத்தில் குடிபுகுந்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் உள்ளே வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட அந்த உச்சத்தை தொட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்ட விஷயமும் உன் கைகளிலே நான் நிச்சயமாக கொண்டு வந்து தரும் நேரம் இந்த வராகி அம்மாவிற்கு நீ நன்றி சொல்ல போகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் தாயானவள் தன் பிள்ளையிடம் எப்போதுமே நன்றியை எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய கவனத்தை நீ சிதற விடாதே. எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற உன் தாயானவள் உனக்கு அறிவுறுத்த வந்திருக்கின்றேன். எவரிடமும் பயணித்து நிற்காதே. யார் என்ன பேசினாலும் அங்கே பணிந்து நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அந்த இடத்தை விட்டு நீ ஒதுங்கிவிட்டு சென்றுவிடு. அவர் நிச்சயமாக உணர்ந்து கொள்வார் நான் செய்த தவறு எவ்வளவு பெரியது என்பதை. என் குழந்தையே, இன்று நீ செவ்வாய்க்கிழமை விடியலில் உனக்கு எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கப் போகின்றது. இன்று நீ பெறப்போகும் வெற்றியினை உன் வராகி அம்மா நானே நினைத்தால் கூட அதனை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் அந்த வெற்றியானது உனக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. என் தங்கமே, நீ அதனை மாற்ற முடியாது. இன்று நிச்சயமாக மன தைரியத்தோடும் மன சந்தோஷத்தோடும் நிம்மதியாக உன் வேலைகளில் கவனம் செலுத்து. உன்னோடு முயற்சிகளில் நீ இன்று விடாமுயற்சியினை நிச்சயமாக காண்பிக்க வேண்டும். உன் வராகி அம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.